Covishield போட்டவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல். covishield வேக்சினால் இரத்தம் உறைதல், ஹார்ட் அட்டாக், பிளேட் செல்களின் எண்ணிக்கை குறைவு இது போன்ற சைடு எஃபெக்ட்ஸ்கள் ஏற்படும் என அதன் தயாரிப்பு நிறுவனமே கூறியுள்ளது. அட பாவீங்களா, நிறைய நியூஸஸ் வந்து பார்த்துருப்பீங்க. covishield vaccine போட்டவங்க அனைவருக்குமே வந்து இந்த மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், இது எல்லாருக்கும் நடக்கிறது இல்லை. இது ரொம்ப ரேரான அக்கேஷனில் நடக்கிறது. இது நீங்கள் எந்த வேக்சின் போட்டாலும் சரி, கோவிஷீல்டுன்னு இல்லை, சாதாரண டிடி இன்ஜெக்ஷன் போட்டால் கூட உங்கள் உடம்புல சைடு சைடு எஃபெக்ட்ஸுங்கிறது வரதான் செய்யும். அது ஒரு சில பேருக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து போக செய்யும். அது மாதிரி தான் இதுவுமே வந்து அதைத்தான் வந்து அவங்க மென்ஷன் பண்ணாங்களே ஒழிய இந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வரப்போகுதுன்னு அவங்க எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணல. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அன்வெரிஃபைடு, இவங்க இவங்களோட பேர் கூட நமக்கு தெரியாது. பட் இவங்கெல்லாம் இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கவங்க. பட் இவங்களே வந்து இப்படி பண்ணும்போது மக்கள் இடத்துல ரொம்ப பீதி கிளம்புறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இப்போவே பார்த்துருப்போம், நிறைய இடத்துல மக்கள் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்லாம் போய் பார்க்கும்போது மக்கள் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. என்னப்பா அது, நீங்கள் ஏன்ப்பா அப்புறம் அலோவ் பண்ணீங்க, நாங்கள் போட்டிருக்கவே மாட்டோமே கோவிஷீல்டை, இந்த மாதிரி வந்து நாங்கள் வேறு ஏதாவது வேக்சின் போட்டிருக்கோம், இல்லை வேக்சினே போட்டிருக்க மாட்டோமே அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் வந்து அதிகமாக கொந்தளிக்கிறாங்க. நீங்கள் அதில் ஒரு சின்ன வேர்டு மட்டும் ஆட் பண்ணால் போதும். ரேராக நடக்கிற அக்கேஷன் அப்படின்னு ஆட் பண்ணியிருந்தாலே வந்து இதில் பாதி விஷயம் வந்து குறைஞ்சிருக்கும். அந்த ரேர் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு, வேணும்னே தவிர்த்துட்டு இவங்களுக்கு ட்ரெண்டிங் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு வேக்சின்னா எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன். நம்ம உடம்புல ஏற்கனவே ஒரு ப்ராப்ளம் தரக்கூடிய ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதை எடுத்து அதை கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணி அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு விஷயத்தை நம்ம உடம்புக்குள்ளே புகுத்துவாங்க. நமக்கு எப்போதுமே நம்ம உடம்புல ஆர்டிஃபிஷியலாக எதாவது செலுத்தும் போது அதுக்கு உண்டான சைடு எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது காமனாக இருக்க தான் செய்யும். நம்ம ஒரு சில ஒரு சில இன்ஜெக்ஷன் போடும்போது நர்ஸ் வந்து நம்மகிட்ட சொல்கிறதா கேள்விப்பட்டிருப்போம். அதாவது இந்த இன்ஜெக்ஷன் போடுறேன், ஏதாவது அந்த இடத்துல அரிப்பு இருந்தாலோ அந்த இடத்துல தடிப்பு இருந்தாலோ இல்லை உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆனாலோ என்கிட்ட உடனே சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு போவாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா வந்து அவங்களோட உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதாவது இந்த இதனால ஏதாவது பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் வருமா அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து உறுதிப்படுத்திக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இன்ஜெக்ஷன் போடும்போது நமக்கு காய்ச்சல் வரும். இது கோவிஷீல்டு கோவேக்சின் போடும்போது நமக்கு என்ன சொன்னாங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு காய்ச்சல் இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது, அதனால அதை பற்றி பயப்படாதீங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து அப்போவே உங்களுக்கு ஏதாவது ஏற்கனவே அலர்ஜி இருந்தது, அதாவது இன்ஜெக்ஷன் சம்மந்தமாக ஏதாவது அலர்ஜி இருந்தது அப்படின்னா வந்து நீங்கள் டாக்டரை ப்ரிஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை வந்து போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தவிர்க்கிறதுனாலும் தவிர்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதே அதே பொறுத்து தான் வந்து நானுமே வந்து தப்பிச்சுன்னு சொல்லலாம். எனக்கு வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. பட் என்னோட காலேஜில் நான் கேட்கும்போது எனக்கு போடுறதுல விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து அதை வந்து போடலை. நீ போடாதனால நீ என்ன வேணாலும் பேசுவாப்பா, போட்ட நாங்கள் வந்து நாங்கள் இங்கே வந்து பயமாக இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பயப்படுறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. எந்த வேக்சின் போட்டிங்கனாலும் உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ங்கிறது காமனாக வரதான் செய்யும். இதை நான் சொல்லலை, சிடிசி அப்படின்னு சொல்லப்படுற Centers for Disease Control and Prevention அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட், அதாவது நம்ம கவர்மெண்ட் இல்லை, எல்லா கவர்மெண்ட்டும் சேர்ந்து நடத்துகிற ஒரு ஆர்கனைசேஷனே வந்து சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து possible of any vaccine can cause side effects அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் ரொம்ப ரேர் கேஸஸில் இந்த covishield போட்டவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னா வந்து ஒரு ரேர் கேசஸில் ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி நடந்ததுங்கிறது உண்மைதான். அது ஏன் நடந்தது அப்படின்னா வந்து அவங்களோட ஆர்என்டிங்கிறது நமக்கு ரொம்ப கம்மியான டைம் தான் வந்து பண்ணோம். கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்லேயே வந்து நம்ம ஒரு வேக்சின் வந்து கிரியேட் பண்ணி மக்கள் இடத்துல கொண்டு வந்தோம். அதுக்கு நம்ம தேவையும் இருந்தது. இதனால பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப கம்மியான அளவில் இருந்தாங்க. இதனால பயனடைஞ்சவங்க ரொம்ப அதிகமான அளவில் இருந்தாங்க. அந்த பாதிக்கப்பட்டவங்களை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காகவும் நம்ம நிறையா ஸ்டெப்ஸ் வந்து எடுத்தோம். உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டாக்டரை ப்ரிஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்கள் எல்லாமே டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஊசியை போடுங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து நிறையா வந்து ப்ரிஸ்கிரைப் வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. பட் ஒரு சில பேர் அதை பண்ணாமல் டேரெக்டாக வந்து போய் இன்ஜெக்ஷன் பண்ணதுனால வேணால் அந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வந்துருக்கலாமே ஒழிய அது பண்ணியுமே வந்து சைடு எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் சினாரியோ வந்தது. பட் இந்த இந்த வேக்சின்ஸ்னால நிறைய பேர் பயனடைஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம என்றைக்குமே மறுக்க முடியாது. இப்போது நூறு பேர் வந்து ஒரு ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒருத்தன் வந்து அதில் வந்து ஒரு சில இந்த ஊசி போட்டால் வந்து அவனுக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக இந்த நூறு பேர் இந்த தொண்ணூ மீதி மீதி இருக்க தொண்ணூத்தொம்பது பேருக்கு வந்து இந்த ஊசியை வந்து போடக்கூடாது அப்படின்னு வந்து யாருமே சொ சொல்ல முடியாது. அந்த ஒருத்தரை வந்து எப்படி ஒமிட் பண்ணலாம், அவனை எப்படி வந்து செக்ரிகேட் பண்ணி அவனை தனியாக பிரித்து எப்படி அவனுக்கு தேவையான வேக்சினை எப்படி கொடுக்குறது அப்படின்னு தான் வந்து பார்க்கணுமே ஒழிய மற்ற இந்த தொண்ணூத்தொம்பது பேர் வந்து சாகட்டும், நம்ம வந்து அவனுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு வேக்சின் வந்து கிரியேட் பண்ணுவோம், சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத வேக்சின் வந்து கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து நம்ம வந்து அந்த நேரத்தில் பண்ண முடியாது. பட் அந்த நேரத்தில் நம்ம மக்கள் எந்த என்ன மனநிலையில இருந்தாலும் தெரியும், என்னடா ஒரு வருஷமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு வேக்சின் கிரியேட் பண்ண முடியல, நீங்கள் என்னடா சயின்ஸ் படிச்சீங்க அப்படி இப்படின்னு அப்போ கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வேக்சின் கொண்டு வந்து ரெண்டு வருஷம் ஆகி அதுக்கப்புறம் வந்து ஒரு சில கோர்ட், இது இது வந்து ஒரு கோர்ட் ப்ராப்ளம் தான். ஒருத்தர் வந்து அவருக்கு பிளட் கிளாட்டாக இருக்கும் போல இருக்கு, அதனால போய் டாக்டர் அட்மிட் ஆகி அவர் வந்து கோமாக்கு போயிட்டு திரும்ப வந்து ரெக்கவரி ஆகி வந்து அவர் வந்து கேஸ் போட்டிருக்காரு. இந்த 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 வேக்சின் போட்டதுனால தான் வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ தான் வந்து அவங்க கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து கோவிஷீல்டு சம்மந்தம், கோவிஷீல்டுலேருந்து வந்தவங்க இது மாதிரி ரேராக நடக்கிற உண்டான சான்சஸ் இருக்குது, ரொம்ப ரேரா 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 இந்த ரேர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எல்லாருமே போட மறந்துடுறீங்க. ரொம்ப முக்கியமான இடம் வந்து ரேர் தான். அதாவது எல்லாருக்கும் நடக்காது, ரேராக நடக்கும். ரேரானா ஒரு தௌசண்ட் பேரில் ஒரு ஆள், இல்லை ஒரு லட்சம் பேரில் ஒரு ஆளோ, இல்லை அந்த ப்ராப்ளம் இருக்கிற ஒரு ஆளோ, இந்த இந்த வேக்சின்னால எல்லாருக்குமே வந்து எல்லாரும் பிடிச்சிருன்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு சில பேருக்கு கீரை பிடிக்காது, ஒரு சில பேருக்கு கீரை ஒத்துக்காது, ஒரு சில பேர் கத்திரிக்காய் ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபுட்லேயே வந்து நமக்கு நேச்சுரலாக கிடைக்கிற பிரச்சனையிலேயே நேச்சுரலாக கிடைக்கிற ஃபுட்லேயே வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது, அலர்ஜி இருக்கும்போது, நம்ம நாட்டில் தான் வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஒரு சில நாடுகளில் ஃபுட்டு அவங்களுக்கு அலர்ஜியாக இருக்கக்கூடிய ஃபுட்டை சாப்பிட்டாங்கன்னா அவங்க இறந்து போகிறதுக்கு உண்டான சான்சஸ் கூட இருக்குது. நீங்கள் யூஎஸில் பார்த்துருக்கலாம், கனடாவில் பார்த்துருக்கலாம், யூகேல பார்த்துருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து ஒரு சில ஃபுட்லாம் வந்து அலர்ஜி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஃபுட்லாம் அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க இறக்குறதுக்கு உண்டான அளவுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து போகும். பட் நம்ம நாட்டில் அந்த அளவுக்கு அதை வந்து ரொம்ப கான்சியஸாக நம்ம வந்து பார்க்குறதும் இல்லை, நம்ம நம்மளோட பாடி டைப்பு அந்த அளவுக்கு செட் ஆயிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது காமன் தான். இந்தியாவில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது ரொம்ப ரொம்ப ரேராக நடக்கும். அதாவது வெஸ்டர்ன் கல்ச்சரை விட நம்ம இந்தியன் கல்ச்சரில் ரொம்ப ரொம்ப ரேராக தான் நடக்கும். ஸோ இதை பொறுத்து நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நான் வந்து கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதை வந்து ரெக்கமெண்ட் உங்களுக்கு அதை வந்து என்னென்னு வந்து சொல்லிடுறேன் இதில் கமெண்ட் செக்ஷன்லேயே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை இந்த வேக்சின்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, இந்த வேக்சின்னா என்ன, தோம்பாக்சிஸ் வித் தோம்பாக்டோரியா தோம்பாக்டோபியா பாக்டோபின்யா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே லிங்க்ஸ் இருக்குது, அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து முழுசாக தெரிஞ்சிக்காமல் நம்பாதீங்க, முழுசாக தெரிஞ்சிக்காமல் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் யாராவது வயசானவங்க அந்த மாதிரி உங்களுக்கு ஷேர் பண்ணாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்குமே சொல்லுங்கள், இது ரேராக தான் நடக்குது, எல்லாருக்கும் நடக்கலை அப்படின்னு சொல்லி. இதனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா வந்து அவங்க தேவையில்லாமல் பயந்து அவங்களுக்கு உண்டான பிபி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான இதனால் அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த்தில் ப்ராப்ளம் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஃபேக்காக ஃபேக்கான்னு சொல்ல முடியாது, ஒரு சில விஷயங்களை மறைச்சிட்டு ஒரு சில விஷயங்களை ரொம்ப எலாபரேட் பண்ணி காட்டும்போது மக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப பயமாயிரும். ஒரு சின்ன சின்ன வயசில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு பெருசாக அந்த ஒரு பயம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ரொம்ப வயசானவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு அப்படின்னா வந்து அது வந்து பெரிய பெரிய விஷயங்களுக்கு போய் தள்ளிட்டு போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து அந்த கோவிஷீல்டு பிரச்சனை. கோவிஷீல்டு பிரச்சனைங்கிறது ரொம்ப ரொம்ப காமனான ரொம்ப நார்மலான ஒரு பிரச்சனை. அதை இவ்வளோ தூரம் வந்து நம்ம எலாபரேட் பண்ணது காரணம் எல்லாரும் அந்த ஊசியை போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசன் தான். அந்த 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 கம்பெனிலேருந்து ஏதாவது ஒரு சின்ன நியூஸ் வந்தால் கூட போதும், அதை வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணுவோம். இந்த ஊசினால் எவ்வளோ பேர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க. மேபி நான் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஊசினால் வந்து பாதிப்பு இல்லவே இல்லை அப்படின்னு நான் வந்து கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அதே நேரத்தில் இந்த ஊசி மட்டும்தான் வந்து பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்னு வந்து நான் சொல்ல மாட்டேன். ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.